இந்த மாதிரிலாம் நிறையா நடக்கும். இப்போ எல்லாமே நவீனமயமாகி கொண்டிருக்கிறது. உலகத்தின் வேகத்திற்கு நாம் ஈடு கொடுக்காவிட்டால் நாம் பின்தங்கி விடுவோம். பின்தங்குவதை காட்டிலும் அவமானம் வேறேதும் இல்லை. மரங்கள் கூட ஆண்டுக்கு ஒரு முறை தன் பழைய இலைகளையெல்லாம் உதிர்த்து விட்டு புதிய துளிர்களை சூடிக்கொள்கிறது. தன்னை புதுப்பித்து கொள்ளாத எவனையும் காலம் திரும்பி பார்ப்பதில்லை என்று தீர்மானித்திருக்கிறது. இப்போ புதிய புதிய பொருள்லாம் நிறையா பயன்படுத்துகிறோம். லேப்டாப்பு, ஐபேட் நிறையா. இதெல்லாம் நம்முடைய மொழி நடையை அப்படியே மாற்றிருச்சு, லைஃப் ஸ்டைலையும் மாற்றிருச்சு, லாங்குவேஜ் ஸ்டைலையும் மாற்றிருச்சு. ஒருத்தன் டாக்டர்கிட்ட போகிறான், அடி வயிற்றை பிடிச்சிட்டே சொல்கிறான், டாக்டர் காலையிலேருந்து எனக்கு அவுட் கோயிங் ஆகிக்கிட்டே இருக்குது, விதவிதமாக ரிங்டோன் கேட்குது, சார்ஜ் நிற்கவே மாட்டேங்குது. டாக்டர் சொல்கிறார், கவலைப்படாத, உன் இன்பாக்ஸை செக்கப் பண்ணி செட்டிங்ஸை கரெக்ட் பண்ணிடுறேன் அப்படின்றார். எல்லாமே நாம் பயன்படுத்துகிற மொழியில் எல்லா திருக்குறள் ஆர்வலர்லாம் இருக்காங்க. மொழியில் நாமெல்லாம் ரொம்ப ஆர்வமிக்கிறவர் தான், இலக்கிய ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாமே இருக்கிறோம். நம்ம செய்ய வேண்டியது நாம் பயன்படுத்தும் பொருட்களை தமிழாக்க வேண்டும். இல்லாட்டி நம்ம அந்த இதில் தான் போயிட்டோம். என்ன பயன்படுத்துகிறோமோ அதுதான் நம் வாயில் வரும். திருக்குறளை பற்றி நிறையா சொல்லுவாங்க. ஐயாலாம் இருக்காங்க, எழிலரசு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. அதை ஏங்க திருக்குறள்ங்கிறாங்க? திருக்குறள்னு சொல்லணும், பன்மையில சொல்லணும். ஏன் திருக்குறள்ங்கிறாங்க? அந்த புத்தகத்துக்கு திருக்குறள்கள்னு பேர் வச்சுருக்கணும். ஏனென்றால் வள்ளுவருக்கு கல் பிடிக்காது, கல்லுண்ணாமை எழுதியவர், எனவே அது திருக்குறள். ரொம்ப அருமையாக சொன்னார் நம்ம சார் முதல் இதுலேயே. என் மனைவியும் திருக்குறள் ஒன்று. எத்தனை பேர் உள்வாங்கினீங்கன்னு தெரியாது. அதிக அதிகாரம் இருப்பதாலும் இரண்டே அடியில் திருத்தி விடுவதாலும் என் மனைவியும் திருக்குறள் ஒன்றுன்னு ரொம்ப அற்புதமாக சொன்னார் அவர். ஆ என்னன்னா அந்த காலத்திலேயே வரி குறைப்பு செய்தவர் திருக்குற திருவள்ளுவர். இப்போ கூட நிறைய வரி போடுறாங்க, ஒன்றே முக்கால் அடியிலேயே சொன்னவர், அதிகாரம் படைத்தவர். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது க என்பது ஃபோர் டுவெண்ட்டியை கூட நயன் ஒன் சிக்ஸ் ஆக்கிவிடும். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதை கற்ப கற்பவர்கள் ஃபோர் டுவெண்ட்டியாக இருந்தாலும் நயன் ஒன் சிக்ஸாக மாறிவிடுவார்கள். அத்தகைய இது இப்போ காலம் நவீனமாகி கொண்டிருக்கிறது. ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி ரொம்ப சீரியஸாக இருந்தால் இப்போல்லாம் டாக்டர் என்ன சொல்கிறாரு? இல்லைங்க பேஷண்ட்டு ரொம்ப சீரியஸாக இருக்கார், வாட்ஸ்அப்பில் எடுத்து எல்லாத்துக்கும் சொந்தக்காரங்களாம் அனுப்பிடுங்க, கடைசியாக ஒரு செல்ஃபி எடுத்துக்கோங்க அப்படின்றாரு. அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லா பழமொழிகள் எல்லாம் கூட மாறிவிட்டது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவும்பாங்க. இன்னைக்கு கற்றது கால்குலேட்டர் அளவு, கல்லாதது கம்ப்யூட்டர் அளவு ஆயிடுச்சு. மாமியார் உடைச்சா மண்குடம், மருகம் மருமக உடைச்சா பொன்குடங்கிறத விட மாமியார் உடைச்சா செல்ஃபோனு, மருமக உடைச்சா லேப்டாப்பா அப்படின்னு கேட்குற மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு.
முதல்ல நரி முகத்தில் முழிச்சா லாபம்பாங்க, இப்போ எலி முகத்தில் முழிச்சா தான் லாபம் ஆயிடுச்சு. கம்ப்யூட்டர் பக்கத்தில் இருக்கிற மவுசுங்கிற அந்த எலி முகத்தில் முழிச்சா தான் லாபம் ஆயிடுச்சு.